அன்பார்ந்த பிரிச்சுவல் ஜோரி நியூபருக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வண்தி அறிவித்துக் கொள்கிறேன் புரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால அளவுதான் புரட்டாசி மாதம் பேரே புரட்டாசி புரட்டி புரட்டி எடுத்துருமோ எத்தனை வருஷம் இல்லாத இனிமேல் எட்டெடுக்கும் இயற்கை சீற்றங்கள் இருக்கும் கடவுள்லாம் வந்து கொஞ்சம் இருக்கும் உலக அளவில் பொறுத்திருக்கு ஏஷியன் கண்ட்ரிஸ் சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்கமாக இருக்காதான் தெரியும் ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும் பூமி பூமி அதிர்ச்சி இல்லை இல்லைன்னா யார் இருக்காலே தெரியாத அளவுக்காகும் பொருளாதாரம் சரிவு நிறைய இருக்கும் இதற்காக சண்டை கட்டெல்லாம் யாருக்குமே தெரியாது புகஞ்சின்றது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச பிறந்தான் போனது போனது தான் வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும் முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாக கூடிய இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான் ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது அதில் தொண்ணூறு பசங்க நமக்கு பத்து பர்சன்ட் கூட ஆக கிடையாது நல்ல நல்லபடியாக இருக்கும் இப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா நான் மாட்டு சுதந்திரமாக என்னமானால் பண்ணி இருந்தேன்னா அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தர் இருக்கேன்னு தெரியறதுக்காக பகவான் இப்படி காட்டுவார் உங்களால் யாரும் தடுக்க முடியாது நம்ம தான் பலிகடாக ஆக வேண்டியதும் பரவாயில்ல நம்ம சுற்றிருக்கிற நாடுகள்லாம் முன்ன சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும் அது யாரும் நீங்கள் போய் நிவாரணாலெலாம் செய்ய முடியாது இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும் வேறு யாரும் பண்ண முடியாது இருக்கிறத சந்தோஷம் வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும் அவனை நம்ம இருக்கணும் எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் இஸ் ரெப்ரரசன்டேட்டிவ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா அதனால் அவர் பர்மஸ்வரூபம் அவர் நமக்காக நம்மளையும் படித்து அவளையும் படித்து நம்மளாவது போயிடுவோம் அவை எப்போதும் இருப்பாங்க இருந்து இருந்து கூட நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சத்தத்தையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க அனுபவிக்க வைப்பாங்க அவங்களோட நம்ம அனுபவிக்கிறோம் இதாக தாத்பரியம் இந்த மாத கிரக பார்க்கலாம் இந்த மாத கிரக கிரகங்கள் வந்து போகும்போது புரட்டாசி மாதம்னாலே கண்ணியில் சூரியன் இருப்பார் சூரியனோடு யார் இருப்பான்னா சுக்கரன் கேது இருப்பார் அதே மீனத்தில் பார்க்கும்போது ராகு இருப்பார் குரு விஷபத்தில் இருப்பார் நம்ம அக்கரமாக இருக்கு இந்த புரட்டாசி இருபத்தொம்பேதி கடைசியில் அக்கரமாக இருப்பது பற்றி கவல்பட வேண்டாம் செவ்வாய் மீன மிதுனத்தில் இருப்பார் அதே மாதிரி சனீஸ்வரன் வக்கரத்தில் இருப்பார் நவம்பர் மாதம்தான் சனீஸ்வரன் வக்கரம் முடிகிறது அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம் தான் சமாளிக்க தான் ஆகணும் குரு கொஞ்சம் வக்கரமெல்லாம் இருக்கிற காலத்தில் வரைக்கும் நல்லா பயன்படுத்திக்கலாம் இந்த மாதம் தப்பி மாத கடைசியில் தான் குரு வக்கரம் ஆகிறனால அதாவது புரட்டாசி இருபத்தொம்போதாம் தேதினா உங்களை பொறுத்த வரைக்கும் தேதி அக்டோபர் அப்போ தான் அது வரைக்கும் அப்போ தான் அவர் உக்கரமாராக இருக்கும் அது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம் இல்லாதது பற்றி நினைக்க வேண்டாம் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக அதை நம்மக்குள்ளே நம்ம பங்கிட்டு அனுபவிச்சுக்கலாம் வியாபாரங்கள் என்ன தான் உலகத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்தாலும் நம்ம ஊரில் இந்தியாவில் பெரிய பெரிய வியாபாரம்னால் அதுக்கு அது இப்படி தான் இருக்கும் ஏன்னா சிறுகு சிறுகு தான் நம்ம பண்ணி பழக்கம் ஆனால் ஒரே வேண்டுகோள் குடும்பம் குடும்பமாக இருந்து வாழுங்க இதெல்லாம் தினி தனிப்பட்டம் தனிமரம் தூப்பாக மாதிரி இருந்தீங்க வியாபாரத்தை முதற்கொண்டு எல்லாரும் குடும்ப குடும்பமாக இருந்தீங்கன்னா உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும் சொத்து உங்கள்கிட்ட இருக்கும் பொருள் உங்கள் இருக்கும் எல்லாம் உங்கள்கிட்டயே இருக்கும் நம்மளும் நல்லபோ செல்வந்தராக இருக்கும் இல்லைன்னா செல்வந்தரை எங்கேயோ செல்வோம் செல்வோம் அப்படின்னு போயிடும் முதலீடுகள் எல்லாம் பெரும்பாலுமே இங்கே பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஒன்றும் மாட்டாங்க வெளிநாட்டில் தான் பண்ணி பண்ணி போனால் அந்த நாட்டு பொருளாதாரம் கொண்டே இருந்தோட இங்கே ஜீரோவாக தான் இருக்கும் இது நம்ம வாங்கின வந்த வாரம் எப்போதுமே இல்லாத போது தான் நமக்கு வேணும்னு அனுபவிக்கணுன்னு தோணும் இருக்கும்போது அது இருக்கே இன்னும் மேலே இன்னும் வாணும்னு தோணும் இது மனுஷ சுபாவம் நமக்கு இயற்கையோடு ஒட்டி பகவான் இந்த ஊரில் மட்டும்தான் மாடு நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி அமைப்பு மற்றெல்லாம் கிடையாது சாத்தியமாக நம்ம பகவான் நம்ம கூட இருந்து அனுப்பிச்சுட்டு பிறப்ப பகவான் கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கார் தெய்வங்களும் நம்ம கூட இருக்குது அந்த தெய்வங்கள்லாம் கூட இருந்தாலும் நம்ம இவ்வளோவா வாழ முடியுது இல்லைன்னா பணம் போல் ரிசாட்டி சேர்ந்துருந்தாலும் வாழவே முடியாது நிம்மதியற்ற போக்கு எத்தையோ பண்ணிட்டு எப்படியோ பண்ணுறதுக்கும் வெத் ஒரு வெற்றி ஒன்று உண்டாகும் அது இங்கே கிடையாது அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம் நல்லா இருக்கும் வியாபாரம் நன்னாக பெருகும் எதிர்பார்த்தாலும் நன்னாவாகும் மெயின் நமக்கு ஃபுட் ஆர்டிகிள்ஸு ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸு கலைங்க தொடர்புள்ள வியாபாரங்கள் இதெல்லாம் நமக்கு நிறைய இருக்கும் இதை தொடர்புள்ள அந்த நம்ம பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும் அதில் ஒரு குறையும் இருக்காது அவங்க நம்ம கூட இருக்கும் தெய்வங்கள் நம்ம கூட இருக்குறதுக்கு நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை குடும்பம் குடும்பம் தெய்வங்கள் நம்ம கூட இருக்கும் அதனால் ஒரு பிரச்சனை இல்லை வியாபாரம் நடக்கும் இன்னும் டல்லாக இருக்கேன்னா நீயே நினச்சி நினச்சி பண்ணால் டல்லாக தான் இருக்கும் பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் என்ன பணம் சம்பாதிக்கலாம் பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து டு சாட்டிஸ்ஃபை எவ்ரிபடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு ஆசும் வரும் அதனால் இந்த டேஸ்ட்டு ஃபார் அதர்ஸ் எல்லோரும் டேஸ்ட்டு எப்படி தெரிஞ்சிருந்தா மாதிரி வியாபாரத்தில் கொண்டுறது ஆர்ட்டிஃபிஷியல் டிமாண்டெல்லாம் பண்ணாமல் அந்த வியாபாரத்தை எப்படி இப்படி பண்ணமோ பண்ணினீங்கன்னா எல்லோரும் சிறப்பாக வாழ முடியும் பணம் நிறைய வரும் அதே இந்த மாதம் கிரகணங்களில் அப்படி மாறுதுன்னா இந்த மூணாந்தேதி புரட்டாசி மாதத்தில் இந்த மூணாந்தேதி சொல்லக்கூடிய அந்த நாள் அதாவது பத்தொம்போதாம் தேதி செப்டம்பர் அந்த நாள் அன்றைக்கி தான் கண்ணிக்கு புதன் போவார் கண்ணிக்கு அது வரைக்கும் சூரியனோட அந்த புதன் ராசிபூர்வத்தன் பண்ணுவார் இது எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள் ஞானமும் அறிவும் செல்வமும் புத்தியும் கொடுக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து ஒரு பரிவர்த்தனை பண்ணுறதுன்னா சூரியனோடு சேர்ந்து ஒரு யோகம் இந்த பரிவர்த்தனை பண்ணுறது அதோட யோகம் அதே இரு மாதம் பாதி மாதம் வரைக்கும் பண்ணுறார் அதே அப்புறம் இருபதாம் தேதி வாக்கில் புரட்டாசி இருபதாம் தேதி வாக்கில் புதன் துலாத்துக்கு போவார் கண்டியில் இருந்த புதன் துலாத்துக்கு போவார் கண்டியிலிருந்து சிம் சிம்மத்தில் இருந்த புதன் வந்து எப்போ வருவார்னா மூணாம் தேதி வருவார் மூணாம் தேதி வரைக்கும் என்ன அந்த ராசியை பற்றி நடக்கும் புரட்டாசி மூணாம் தேதி புரட்டாசி மூணாம் தேதின்றது பத்தொம்பாம் தேதி செப்டம்பர் வரைக்கும் ஒரு மூணு நாள் மூணு நாள் போது நமக்கு எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு அதேமாதிரி இருபா இருவா அதே சேரத்தில் துலாத்துக்கு சுக்கரம் போவார் அவர் வந்து கண்ணிக்கு புதன் வருவார் துலா சுக்கரம் ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணுவாங்க அப்படி பாருங்க அப்போ தேதி அந்த புதனும் துலாத்துக்கு போயிவிடுவார் ஆக துலாத்தில் இருக்கும்போது இருபாந்தேதி புரட்டாசி இருபதேதி புரட்டாசி இருபதாம் தேதினா அவங்களுக்கு ஆறாம் தேதி அக்டோபர் ஆறாம் தேதி அந்த நாள் வரைக்கும் வந்து யார் கண்ணுலையும் படால் பாருங்கள் ரொம்ப டேஞ்சர் ஆபத்து துலாப்பில் சுந்தரணும் சுக்கரணும் உகாந்துட்டு அவரை என்ன அதுவும் அடுத்த மாதம் இரு அதுக்கு அடுத்து தேதி உச்சிகத்துக்கு சுக்கரன் போவார் புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதி புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதின்றது பதினாலு அக்டோபர் பதினாலாம் தேதி அக்டோபர் பதினாலாம் தேதி மாதம் எப்போ பாருங்கள் செப்டம்பர் அக்டோபர் கடைசியில் போனார் குருவோட நமக்கு சப்த பாறையில் நமக்கு வேண்டியது கொடுக்குறார் இது பேடி பியூட்டி என்னென்னா சபசப்த பாறை கொடுக்கும்போது பல இண்டு நமக்கு வந்து குருவுனுடைய திருவுருள் அறுவ அத்தை மறுநாளே குரு அக்கரமாக இருபத்தொம்பேதி அதனால் வந்து சுக்கரனுடைய கா சம்பந்தப்பட்ட தொடர்பு இருக்கும் சுக்கரன் நிற்கிற கால அந்த பீரியடில் வந்து விசா குருவுடைய கால் செவ்வாய் நிற்கிற கால புனர்புதன் குருவுடைய காலு இவங்கள்லாம் தொடர்ந்து இருந்து நமக்கு செவ்வாய் அதே மாதிரி புதன் நிற்கிற காலு சித்திரையினுடைய கால் செவ்வாயு கால் இவங்க மூணு பேர் ஆன்மீக ஆஃப் செவ்வாய் ஆன்மிகாஃப் குரு எல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த காலத்தில் எல்லாம் பிரமாதமாக இருக்கும் நமக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறதுனால நம்ம பாரத பூமி செழிப்பாக இருக்கும் கவிழ்ந்து கவலைப்பட வேண்டாம் மண்டமான அவா சிறப்பாக நடக்கும் சொல்லி அடுத்து ராசி பலனை பார்ப்போம் அன்பா அந்த ரிஷபராசி நேர்களே இந்த புரட்டாசி மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதம் செப்டம்பர் செவன்டீன்த்லேருந்து அக்டோபர் செவன்டீன்த் வரைக்கும் உள்ள காலம் தெரியும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இந்த காலத்தில் மனமனமனமுன எல்லா விதமான விஷயங்களையும் மடமட முடிச்சுட்டுருங்க உலகத்தளவுலக ஏசியன் கண்ட்ரீஸ் ஃபுல்லாக சரி மற்ற அதர் கண்ட்ரிஸ் புரியும் சரி கான்டினென்டல் பிரச்சனைக்கு உள்ள காலங்கள் போகலாம் அதனால் நமக்கு சம்பந்தமே இல்லைன்னா சம்பந்தம் உண்டு சம்மந்தம் இல்லாத எதுவுமே கிடையாது நம்ம நாட்டிலேருந்து இருக்கிற எல்லா பாதி பேர் நல்ல காசு பணம் பண்டாளம் வாழ்க்கை வாழறதுக்கு வந்து சம்பாதிக்கிட்டு போயிருப்பாங்க எல்லா இடத்துலையும் போயிருப்பாங்க எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க அதனால எல்லாம் கொந்தளிப்பு உள்ள காலம் தேவையில்லாத அமெரிக்கா மூக்கை நுழைக்க வேண்டிய நிலைமையாக எடுத்து அதனால் வரும்போது பிரச்சனைகள் உள்ள காலம் அங்கேயும் பிரச்சனை உண்டாக்கிடும் ஆக ஏதோ ஏஷியன் கண்ட்ரிஸ் நடக்கக்கூடிய காலத்தினால ஒரு இஸ்ரேல் பகுதி நடக்கிறதுனால வரக்கூடியதை அதை காப்பாற்ற வேணுத்துக்காக எல்லாம் உயர்கிறாங்க அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது வீம்புக்குன்னு தகராறு பண்ணிட்டு இருப்பாங்க அப்படி தான் இருக்கும் அதனால் ஏகப்பட்ட அழிவு வியாபாரம் முக்கியமாக நடக்கணும்னா எண்ணெய் ஆயுள் எரிபொருளுமோ முக்கியம் அது சம்மந்தப்பட்ட ஊர் அதெல்லாம் அதனால் இதெல்லாம் இருக்கும்போது மேலும் எல்லா தேவைகளும் அந்த ஊருக்கு மற்ற கண்ட்ரிலேருந்தும் போயானோம் அந்த ஊர்லேயே எதுவும் கிடையாது வேலை செய்கிறதுலேருந்து எல்லாத்துலேருந்து அங்கேருந்தோம் இதெல்லாம் பார்க்கும்போது உலகளவில் பார்க்கும்போது நம் நாட்டை சுற்றி பாருங்கள் ஒரே கொந்தளிப்பு அது இதுவும் அழிப்பு குளிப்பு நாசமும் நிறைய இருக்குது நாசப்படும் இதெல்லாம் இருக்கும் இதில் நம்ம வாழும்போது மேலும் மேலும் வர்றதுன்னா என்ன ஆகும் நமக்கு அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது படத்தில் வரா மாதிரி இருக்கும் தவிர நம்ம லைஃப்பில் வாழ்க்கையில் வராது இந்த பூமியில் தறுக்க வரைக்கும் தப்பிச்சோம் ஏன்னா பகவான் இங்கே இருக்கான் நல்லாவே தெரியறது இத்தனை ஆபத்துகள்லேருந்து நம்ம காப்பாற்றி கரை போது இந்த மாதத்தில் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் யாருக்குமே இல்லாத ஒரு யோகம் உங்களுக்கு கொடுத்துருக்கான் முதல் மூணு நாளைக்கு பூர்வ புண்ணியத்தில் இந்த புதன் அந்த சம்பந்தப்பட்ட புதன் நான் சுகஸ்தான் அந்த சூரியன் வீட்டு உட்கார்ந்து சூரியன் புதன் வீட்டு உட்கார்ந்து மூணு நாளைக்கு ஒரு ஆசிர் பண்ணிப்பாங்க மெயின்னு சூரியன் தான் அவரும் நமக்கு எப்போதுமே அறிவு ஞானம் புது பகவானே புதன் அவர் வாங்கி அவர் வாங்கி மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க உங்களுக்கு அதனால் இந்த கா அதுக்கு பிறகு ரத்தம் போடாமல் போய் புதன் கீழே அறங்கிட்டாருனா சுக்கரனும் புதனும் ஒன்றா இருப்பாங்க உடனே புதன் சுக்கரன் வந்து துலாத்து கொண்டு வர்றாரு ஆறாம் வீடு சுக்ர அது வரைக்கும் அது பிறகு சுக்கிரன் து துலாத்தோட புதன் பிறகு வரார் இந்த புதனும் சுக்கிரன் துலாத்தில் ஆறாம் வீட்டில் இருப்பாங்க ரிஷபத்துக்கு அந்த அடுத்த வீட்டில் சுக்கராஜியார் போனவுடனே மாத கடைசி ஆகிடும் புரட்டாட்சி அது வரைக்கும் உங்களுக்கு சாரம் கொடுத்து செவ்வாய் சாரம் கொடுத்து செவ்வாய் உங்களுக்கு கலத்தராதிபதி அவர் வந்து செய்யும்போது ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டு புனர்பூசத்தில் குருவுடைய காலில் நிற்க நின்றுனால குரு சாரம் வாங்கி அதன் மூலம் செய்கிறார் அதே அதே மாதிரி சந்திரன் சாரத்தில் குரு நிற்கிறார் செஞ்சுட்டு கொடுக்குறார் அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் சித்திரை சாரத்துலேருந்து செவ்வாய் காலத்துலேருந்து செய்கிறார் சு சுக்கரன் குருவனுடைய சாரத்தில் இருந்து செய்கிறார் அங்கே போன உடனே விசாகத்துலேருந்து அங்கே போன உடனே மாத வரிசையில் போனவொடனே குருவும் சுக்கரனும் நேரில் நிற்க ஒத்தருக்குள்ளே பார்த்துப்பார் அதே சமயத்தில் சனீஸ்வரன் கும்பத்தில் உட்காந்துருப்பார் கர்மஸ்தானத்தில் தர்ம கர்மாதிபதி இலவச வக்கரமாக இருக்கிறதுனால வக்கர ஆக போகிறது அதனால் வக்கர முறையில் வெளியில் வெளியில் வர்றார் வரக்கு ஒரு காலம் அது அதனால் வந்து கொஞ்சம் சுதாரித்து தெம்பாக இருக்குது அவர் தன்னுடைய பார்வையை திருச்சிகத்தை பார்க்க திருச்சிக கு சுக்கராச்சியார் அங்கிருந்து நேரம் பார்க்க யோகாதிபதி தொடர்பு நிறைய கிடைக்கிறது அவர் கால நின்று செயல்படுறாரு எல்லாம் குருடைய காலில் உட்கார்ந்து செஞ்சு கொடுக்குறதுனால அவர் ராகு காலில் நிற்கிறதுனால ராகு ச சனீஸ்வரன் ராகு சனீஸ்வரங்காலும் அது இப்படி பண்ணிட்டு உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான வா வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான உலகமெல்லாம் நாசமாக போனாலும் உங்கள் பொறுத்த வரைக்கும் சிறப்பாக நம்ம நாடு பொறுத்து சிறப்பாக இருக்கும் கலைஞர்கள் நல்லா இருப்பாங்க கலைஞர்கள்னா சினிமா பாட்டு பாடுறோம் அர்த்தம் இல்லை அத்தியாவசியமான வாழ்க்கையில் கலை அம்சம் போகிறது இந்த வாழ்க்கை பெற்று இல்லை இயற்கையோடு பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அந்த ட்ரெஸ்ஸு மெட்டீரியல்ஸ் சாப்பிட்றது அந்த அனுபவிக்கிறது முகத்தில் இருந்து பகல் அந்த பண்டிகைகள் இதெல்லாம் கொண்டாடுறது சம்மந்தமான விஷயங்கள் ஏற்படுறது இதெல்லாம் எவ்வளோ குழந்த பாட்டு சங்கீதம் அது இது கலை தொடர்புள்ள எல்லா விஷயத்துலையும் ஏற்றமாக இருக்கும் எல்லாத்துலேயும் உயிருக்கு பயந்து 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 வாழ்வாங்க இங்கே வந்து பயப்பட வேண்டிய நிலைமையே இல்லை அவ்வளோ அருமையாக இருக்கும் வெளிவட்டார படங்கள் எப்படி இருந்தாலும் அது நமக்கு சாதகமாக வாங்கி கொடுத்து சந்தனன் இருக்கார் கவலைப்பட தேவையில்லை உங்களுக்கு அதனால் சுபத்து பொறுத்த வரைக்கும் தர்ம கர்ம யோகங்கள் சிறப்பாக நடக்கும் பாதிப்பே இருக்காது எத்தனை பாதிப்பு இருந்தாலும் நீங்கள் அதிர்ஷ்டவசமாக எல்லா யோகங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால எத் ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய தர்ம கர்ம யோகம் நல்லா நடக்கும் காரணம் என்னென்னா சனீஸ்வரன் விளிம்புல இருக்கார் நவம்பர் மாதம் தான் அவர் கத்திர வெளியில் வர்றார் அது வரை விஷயம் நாலாந்தேதி அது வரைக்கும் ஒரு நடக்கக்கூடிய விஷயத்தில் பலம் வந்துடுது மறுபடியும் குரு சுக்கரனை பார்க்கக்கூடிய பாகியம் கிடைக்கிறது சுக்கரனு குருவை பார்க்க கிடைக்கிறது மாத கடைசியிலேருந்து இதெல்லாம் இருக்கும்போது நிற்கிறது ராகு கேதுக்கள் ராகுனுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டி சொல்லக்கூடியது ஆசைபுரத்தை பண்ணிட்டுருக்காங்க ராகு வாயில சனீஸ்வரன் அக்கரமானதுலாம் ராகு தான் டைரெக்டாக பண்ணுறது ராகு நடத்தினா எப்படி இருக்குன்னு அவங்க தெரியல பார்க்குறீங்க சுத்தி நாடெல்லாம் தான் வாழ பிறரை அழிக்கணும் இப்படி தான் ராகு பால் தான் வாழ பிறரை அழிக்கணும் இதுதான் ராகு கேது மற்றவனை முட்டாளாக்கி தான் சாமியாக இருக்கணும் ஆசாமி சாமியாக இருக்கணும் தான் மற்றவங்களை முட்டாளாக்கணும் இதுதான் கேது ஞானகாரன் பேர் இதான் ஞானம் இந்த உலகத்துக்காக இது பதிலாம் வச்சிருக்கு ஏன்னால் உலகத்தில் இப்படி இருந்தால் தான் ஆதாயங்கள் எதிர்பார்த்தா சாமியாண்ட்ட போவான் அதனால் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்களாம் ஞானகாரன் சொல்லக்கூடிய கேது இருப்பார் ஐயோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம யாருக்காக சப்போர்ட் பண்ணி யாருக்காக தான் எப்படி வாழ தப்பவே முடியாது தப்பாமல் கர்ம வினைகளை மாட்டின்னு தான் ஆனோம் நம்ம தப்பிக்கு போக முடியாது புத்தியோடு இருந்தால் புழைக்கலாம் எப்பொழுதுமே எல்லது கெட்டதுன்னு உனக்கு கெட்டது அவனுக்கு நல்லது இதுதான் இந்த கிருஷ்ணனுடைய விஷயமே பார்க்கும்போது எப்படிலாம் நம்ம எப் சமாளிக்கணும் வாழல எப்படி சமாளித்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணுன்றத பகவானே நேர கிருஷ்ணராக வந்து காமிச்சிருக்காரு அதனால் நமக்கு இருக்கும் கவலையே இல்லை கிருஷ்ணன் நினச்சாலே போதும் திருவணி நினச்சாலே போதும் அவர் கூடையே இருக்கார்னு ஒரு உணவு இருந்தாலே போதும் உனக்கு எல்லாமே தேவையில்லாம் வரை வெளிச்சம் இருந்து ஒரு விளக்கு இருந்ததுன்னா இருட்டு பற்றி காலப்படணும் அவசியமே இல்லை தானாக போயிடும் ஆனால் நம்மளுடைய இருட்டு அறியாமை நோய் அடுத்தது செய்ய வேண்டிய திக்கு திக்கு திக்குன்னு இருக்கும் மனசில் பயம் ஆட்கொண்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது எதிர்த்தாலும் கட்ட புறாடா சக்தி எதிர்த்தாலும் என் இடாவடா நடக்கிறது என்னதுன்னு சொல்லி வச்சேன்னா இவர் கூட இருக்கார் நினைவு இருந்தாலே போதும் உங்களை எல்லாம் போயிடும் வழி கிடைக்கும் எல்லாம் கண்டு முன்னாடி இருக்குது ஆனால் என் கண்ணுக்குருடு நான் அனுபவிக்க முடியாது இந்த மாதிரி கேஸ் தான் நடக்கும் அதனால் நீங்கள் தான் புரிஞ்சு புரிஞ்சிக்கணும் சுத்த வட்டாரங்கள் வெளிவட்டார வழப்போக்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அவ்வளோன்னு தவிர மற்றபடி வியாபாரம் நல்லா செய்யலாம் வாங்க வியாபாரமே இல்லை அப்படி புறம்பதை விட்டுட்டு புத்தியை பயன்படுத்திட்டு எதன் நேரத்தில் எதெல்லாம் பண்ணால் எப்படி இப்படி சம்பாதிக்கலான்ற அழகாக பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அது ஏன்னா காரண காரியமில்லான்னு பகவான் யாரையும் படைக்கலை எந்த பொருளும் நமக்கு வேண்டியது முக்கிய உணவு உடைய உறையோல் நம் மூணு தான் உடை நமக்கு தகுந்த பாரம்பரிய சம்மந்தப்பட்ட ஒட்டி குடும்பம் குடும்பம் ஒற்றுமையாக இருந்து பண்ணிட்டிங்கன்னா எல்லா காலத்திலும் இப்போ எல்லா காலத்திலும் சிறப்பாக இருக்கும் ஆனந்தம் சந்தோஷமாக இருக்கும் அதெல்லாம் அனுபவிக்கிட்டு தான் பகவானிக்கு இருக்கானு தவிர வெட்டியாக நம்ம சாப்பிட்டு தூங்கிட்டு சம்ப பண்ண சம்பாதிச்சு இந்த கதை பண்ணுறதுக்கு பூமியில் பிறக்கலை மற்ற கண்ட்ரிலாம் இருக்கலாம் அப்படி இந்த நாட்டில் அப்படி பண்ணவே முடியாது நல்ல வேலை சைனா மாதிரி நம்மளும் இல்லை எப்போ பார்த்தாலும் பூமியை ஆட கொள்ளும் நறுக்கு அழுகி நாசமாகும் ஏ இதுதான் சோறு திட்டது கிடையாது கண்டது பறக்கிற பூச்சியெல்லாம் சாப்பிட வேண்டியிருக்கும் இதெல்லாம் தேவையில்லாத நம்ம ஊரில் சுற்றியும் ஒன்றும் கிடையாது ஹாப்பியாக இருக்கும் அதனால் கவலைப்பட தேவையில்லை கூடுமான வரைக்கும் பசுக்களை கௌரவிச்சு மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து வந்து புல்லாது போடுங்க லட்சுமி கடாட்சமாக இருக்கும் இருக்கிற நாலு காசு சொத்து பணம் எல்லாம் இருந்தாலும் வெற்று வாழ்க்கை தான் தவிர போகத்தை அனுபவிக்க முடியாது போக சௌ அதெல்லாம் வேணுன்னா கொஞ்சம் கொஞ்சம் எளிமையாக இருந்து பண்ணிட்டீங்கன்னா சந்தோஷமான வாழ்க்கை எப்போதுமே இருக்கும் சௌரியங்கள் நினச்சின்னு எத்தையோ நினைஞ்சி போனீங்கன்னா ஜீரோ வாழ்க்கை தான் காலம் கடந்துடும் பொருள் தான் நிற்கும் குடும்பம்லாம் பிரிஞ்சு போய்டும் நீ ஒன்று தான் நிற்பீங்க அதுதான் இது போகுது போகுதுங்க இதெல்லாம் வாழ்க்கையில் வியாதி இல்லாமல் இருக்கணும் நோயிற்று இருக்கணும் தான் இந்த மாதம் இருக்கும் ஆனால் நம்ம மனசு ஏதோ வந்துருட்டோ போச்சோ ஐயோ அங்கே எடுத்து இங்கே எடுத்தாச்சு நமக்கு எப்போ ஐயோ ஐயோ இப்படிலாம் பிரச்சனைகள் பயமுறுத்தக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கும் ஆனால் அதுக்கு மீறி நம்ம வாழ முடியும் அப்படின்றது தான் உணர்த்ததுக்கு தான் இந்த மாதம் ஃபுல்லாக சிறப்பாக இருக்கும் அதான் பூர்வ புண்ணியம் பொறுத்த வரைக்கும் அந்த புதன் சிறப்பாக செயல்படுறாரு யோகத்தை முதலே கொடுத்துட்றாரு அதே மாதிரி கலத்தரம் சொல்லக்கூடிய செவ்வாய் அப்புறம் குருவோடு கால் நின்று எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு கொடுத்துடுறாரு ரெண்டாம் வீட்டிலேருந்து கொடுத்துட்றாரு அதே சமயத்தில் அந்த சனீஸ்வரர் அத்தம்மனமாக சைலண்டாக ராகு காலில் நின்று ராகு சனீஸ்வரன் காலில்ண்டு சத்தம்மனாக செஞ்சு கொடுத்துட்றாரு கவலை இல்லை ஆனால் குரு வக்கரம் ஆனப்பிற இந்த காலத்தில் தான் மாத கடைசி இருபத்தொம்பேதி புரோட்டா தேதி குரு வக்கரமாகறார் ரொம்ப ஜாகதையாக இருக்கணும் அந்த பதினஞ்சு பதின்டோபர் பதினஞ்சாம் தேதி அதனால் இதெல்லாம் வந்த பீரியடில் அப்போ தான் உங்களுக்கு பிரமிப்பாக இருக்கும் பிரமிப்பாக இருக்கும் உங்கள் வரைக்கும் பார்த்துக்குவோம் அந்த பீரியடில் ஏன்னா நான் இயற்கை சீற்றம் வரது இதெல்லாம் வரக்கூடிய விஷயங்கள்லாம் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை சொன்னதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை நிவாரணம் கிடைக்காது எல்லாம் பாடான போன பிறகு நிவாரணம் எப்படி போகுது பகவான் அது வராமல் இருந்து நம்ம பாதுகாத்தாலே போதும் மழை தண்ணி மேலே குடையை பிடிக்கிற மாதிரி டெய்லி கோட் நமக்கு எந்த பாதிப்பு வராத செஞ்சு கொடுப்பான் இதுதான் ஆச்சியம் இந்த இது மாதிரி இதெல்லாம் நிறைய பார்க்கலாம் ஸோ இந்த இந்த ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய பேக்கெட்லாம் ரொம்ப திருப்தியாக இருக்கும் நோய் நொடியாக இருக்காது ஊரெல்லாம் நல்லாமல் சொல்லுவாங்க நல்லாயிருக்கும் குடும் மனசு நிம்மதியாக இருக்கும் தெளிவாக இருக்கும் குடும்பத்தோட குடும்பத்தோடு ஒன்று எல்லாம் அனுபவிப்பீங்க இப்போதான் சொன்னீங்க வெளிவட்டார பதங்கள் மோசமாக இருக்கணும் அதெல்லாம் நம்ம எப்படி சிந்து பாடணுன்றது அந்த அந்த ஐடியாவை புத்தியை சந்திரன் கொடுத்துருவோம் அவங்களுக்கு கவலைப்பட விதவே இல்லை அத்தனை விஷயங்கள் நடக்கிறதுக்கு அவ்வளோ அருமையான இந்த காலத்தில் நல்லா பயன்படுத்தி நான் வேலை போல் நன்றாக இருக்குன்னு சொல்லிட்டு பிரார்த்திக்கிறேன்